நான் கேட்ட போனம் எனக்கு கிடைக்கல பெரிய பிரச்சனை ஆயிடும்பா நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அதுக்கு தானே நான் இருக்கேன் மே பா என்ன பேசுறீங்க வான்னு இல்ல பா சிம்மாடா ஜாக்கிரதேரு அப்பா வரதாலும் இந்த காலத்துல நம்ப முடியாதுமா எனக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கு நான் போய் கொஞ்சம் படுத்துக்கவா சரி கோ நான் போயிட்டு வர்றேன் சரி அங்கல் நான் வர்றேன்ண்ணா அம்மா இது மீனுவோட அங்கல் உட்காருங்க பொது சேவையில என்ன நான் ஈடுபடுத்திக்கிட்டேன் பெண் சமுதாயத்துக்கு எதிராக எப்ப கொடுமை நடந்தாலும் அதுக்கு எதிராக குடிப்பிடிக்கிற மனசாட்சிங்கிற ஒரு அமைப்போட சாதாரண ஆள் நான் ரொம்ப நல்ல விஷயம் தான் இந்த உலகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம இருக்கு எங்களுக்காக போராடுறதுக்கு நீங்களாவது இருக்கீங்களே மீனு ஏ ரெண்டு மூணு நாளா ஸ்கூலுக்கு வரல அங்கிள் அது வந்து அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்புறம் அத நான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல உங்க புருஷனோட ஃப்ரெண்ட் இருக்காருல்ல அது அந்த கோபி ஆமா அவருக்கு என்ன இந்த விஷயத்தை இங்க சொல்லலாமான்னு தெரியல ஆனா என்னால சொல்லாமே இருக்க முடியல பரவாயில்ல சொல்லுங்க நீங்க இவ்வளவு தயங்க வேண்டிய அவசியமே இல்லை அந்த ஆளு அந்த ஆளு சரியில்லைமா கோபி என்னவா அவரை பத்தி இப்படி சொல்றீங்க அந்த இப்போ தன்னோட பொண்ணுன்ற சுயநினைவே எல்லாம் இருக்காம என்ன விஷயமா நான் இத குடுக்க மறந்து போயிட்டேன் இந்தாம சரி அப்ப நான் கிளம்புறேன் கௌரி நாம சீக்கிரம் கிளம்பணும் என்னங்க பையனுக்கு திடீர்னு தலை சுத்தல் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க ஐயோ கடவுளே அவனுக்கு என்ன ஆச்சு அவனுக்கு ஒண்ணும் இல்ல நீ சீக்கிரம் வா நம்ம பொண்ணு ஸ்கூல்ல இருந்து திரும்ப வரதுக்குள்ள நாம வந்துறோம் என்ன விஷயம்னு சொல்லுங்க நம்ம பையனுக்கு என்ன ஆச்சு நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சிட்டேன் நேத்து ராத்திரி பசங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து ஏதோ பண்ணிருக்காங்க கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு பயப்படுற மாதிரி ஒண்ணு இல்லையா நீ வா